Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளி கல்லூரிகளில் நாளை பதினாலு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, அமைச்சர் அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில மாவட்டங்களில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து கொண்டு வருகிறது. இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை எழுப்பப்பட்டு வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் இன்றைய தினம் சேலம் மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்திருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்திருக்கு. ஸோ இந்த தொடர் கனமழை நாளை நீட்டிக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடப்பட வேண்டும். தொடர் கனமழை காரணமாக ஆங்காங்கே சாலைகள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பதினாலு மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. பலத்த காற்றுடன் மழை பெய்கிறது. சேலம், மதுரை, திருப்பத்தூர், திருச்சி, தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் தற்போது பலத்த காற்றுடன் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் அடுத்த ரெண்டு மணி நேரத்திற்கு இரவு பத்து மணி வரை திருவண்ணாமலை, கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், பெரம்பலூர், சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் இடிமின்னலுடன் கூடிய கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ரெயின் ஹாலிடே கூடிய விரைவில் நமக்கு வரப்போகுது. அதுக்கான சிம்டம்ஸ் தான் இதெல்லாம். ஏன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மட்டும் ஐந்து மணி நேரம் பலத்த காற்றுடன் சூறாவளியுடன் மழை வந்து பார்த்தீங்கன்னா பெய்திருக்கிறது. அதன் அடிப்படையில் நாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலங்களில் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் இருக்கான்னு சொல்லி மறக்காத வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது, நாளை எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறைக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அப்டேட் பார்க்கலாம். அப்டேட் பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட்டுக்கு மறக்காத நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் எல்லாரும் ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. Thank you.